சார் வாங்க sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக சாண்ட்ரோ பாருங்க. அண்ணன் வந்து சேலம், சேலம் பார்த்தா ஒரு என்ன சொன்னீங்க,
மலசமுத்திரம் மலசமுத்திரம்
மலை சமுத்திரம் வந்துட்டாரு. அண்ணன் வந்து ரொம்ப தங்கமான மனசு. இது என்னன்னாக்கா அண்ணன் ஒரு பிஆர்டிசி பஸ் டிரைவரு, அவர் ஒரு டிரைவர் தான். இவர் தம்பி கோசம் எடுத்து வந்தாங்க. அண்ணன் லீவு போட்டு வந்தார். இவர் மாரி எல்லா டிரைவரும் கொள்கை வச்சுங்க. ஏன் சொல்லிட்டாங்களா, இவர் வந்து இருபது கிலோமீட்டர் டெய்லி பஸ் எடுப்பாராம். இன்னைக்கு லீவ் போட்டு வந்துடுறாரு, வண்டி எடுக்கணும்னு என்கிட்ட வந்துட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கஷ்டம் மட்டும் விட மாட்டாராம். ஸ்கூல் பசங்கலேருந்து எல்லாரும் நிற்க வச்சு ஏற்றி போறாராம். எவ்வளோ சந்தோஷமாக கேட்க சொல்லி பாருங்களா. ரொம்ப தங்கமான மனசு நானா. அதுமாதிரி நீ எல்லா டிரைவரும் சொல்ல பாருங்க, எல்லாம் வெயிட் பண்ணுறவங்கள எல்லாரும் இட்டு போங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த ரேட்டு வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போட்டிருந்த வண்டியை எல்லாம் வராங்க போகிறாங்க கேட்டிருந்தாங்க. பணத்தை யாரா கண்ணில் வச்சேன், என் கண்ணில் எடுத்து மூஞ்சில் வச்சுட்டாரு. பணத்தை எடுத்து அச்ச ஒன்று ஒரே பன்னெண்டு ரூபாய் குத்தம் பாருங்க. எவ்வளோ பன்னெண்டு ரூபாய்க்குண்ணா?
பன்னெண்டு ரூபாய்க்கு
என்ன பன்னெண்டு?
ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு.
ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு குத்தனாண்ணா பன்னெண்டு ரூபா நினச்சி போறீங்க. என்ன சார் நான் பன்னெண்டு ரூபான்ட்டேன்னு. இந்த மாதிரி அண்ணன் எங்கேருந்து வர பேசுங்க.
வணக்கங்க, நாங்கள் நாமக்கல் மாவட்டம் மலசமுத்திரத்துலேருந்து வந்திருக்கிறோங்க. எடுத்தால் அண்ணங்கிட்ட தான் எடுக்கணும்னு சொல்லி பத்து நாளாக வெயிட் பண்ணி காரை வந்து காலையில் வந்து பார்த்தோம். நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்புனோம். காலையில் வந்தோம், அண்ணனுக்காக வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணோன்னே பார்த்தோம், இந்த வண்டி தான் எடுக்கிறேன்னு முடிவு பண்ணோம். உட்காந்தோம், பேசினோம். அண்ணன் நல்லா பேசி எடுத்து கொடுத்தாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பி வாங்க. யார் விலை கம்மியாக தராங்கன்னு பாருங்கள், அண்ணங்கிட்ட வாங்க. கண்டிப்பாக ஏழைக்கு தகுந்த மாதிரி அண்ணன் எடுத்து வருவார். பணத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வருவார், ஏழைக்கு தகுந்த மாதிரி எடுத்து வருவார். வாங்க, அண்ணங்கிட்ட நம்பிக்கையோட வாங்க.
ஆனால் எவ்வளோ நான் குத்தனா வண்டியா?
வண்டி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு பேசி விட்டாருங்க. ஒன்று நாற்பது கம்மி தரமாட்டேன்னாரு. அண்ணன் பேசினார், பேசி கண்டிப்பாக நல்லதாக எடுத்து கொடுத்துட்டாரு. ஒன்று பிரச்சனை.
என்ன மாடலு?
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, இருபத்தொரு பேப்பர் வரையும் கரண்ட்டுங்க.
இருபத்தாறு வரைக்கும் பேப்பர், இன்சூரன்ஸும் கரெக்ட் ஆயிடுச்சு இப்போதைக்கு.
இன்சூரன்ஸ் கரண்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
பேட்டரினா
ஆ, பேட்ரி போட்டு கொடுத்துட்டாரு.
ஒரு வருஷம்.
அல்ல அல்ல இது பாருங்க அண்ணன் ஹைலைட்டாக பேசுற மாதிரி இவர் பேச.
ஆ,
நீ எங்கேருந்து சொல்லணா?
அண்ணா வணக்கண்ணா. நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம் மலசமுத்திரத்துலேருந்து வந்திருக்கிறோம். ஆஞ்சநேயர் டிரைவர்ஸ்னு மலசமுத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ஆம்னி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். துணி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம நண்பர் வண்டி எடுக்கணும் வண்டி எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தார். நம்ம நண்பர் நான் நாம் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம். இப்போ ஏடிசியில் டிரைவராக இருக்கிறாரு. இப்போ இவரு இவரோட கண்ட்ராக்டருக்கு அவர் எடுத்து கொடுத்தாரு. நம்மளோட ஃப்ரெண்டு மூலியமாக எல்லாருமே வந்திருக்கிறோம். நம்ம சரவணங்கிட்ட வாங்க, கம்மி விலையில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
நம்பிக்கையோட வாங்க.
நம்பிக்கையோடு வாங்க, நம்பி வாங்க, வண்டியோடு போகலாம்.
நீங்கள் வர்றீங்க
நாங்கள் வரோம், நீங்கள் வண்டி தரீங்க, பணம் கொடுக்குறோம், எடுத்துகிட்டு போகிறோம்.
போகிறோம்.
ஆமாம், நன்றி, வணக்கம்.
இந்த ராஜா நீ பேசுமா, எங்கேருந்து வர சொல்லு ராஜா.
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து வரோம். கார் பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நின்று பேசி வாங்கி தந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, நல்லா அது இன்டீரியரும் சரி எல்லாமே சரி நல்லா இருக்குது.
பத்தே நிமிஷம் பேசி எடுத்து கொடுத்துட்டாரு வண்டியை.
அதனால் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கணுன்னாவே இந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு கார் கிடைக்கும்.
திருச்செந்தூர் முருகன் காசு
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குண்ணா.
எப்படி மாதிரி வண்டி நல்லா இருக்குதாம்மா? செம்மையா.
பாருங்க, எல்லாம் நல்ல ரேட்டாக குத்துறேன். எவ்வளோக்கியா? பன்னெண்டு ரூபாய் குத்தம் பாருங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார். அடியில் போட்டு எடுத்துக்கோ, கட் பண்ணு அப்படின்னா பாருங்க. சேலம் போகுது பாருங்க வண்டி. ரைட் நடக்கேன் நான். பாரு எவ்வளோ கை நீட்டாக நீட்டுறாங்க பாரு. எத்தனை போட்டேண்ணா சந்தோஷமாக எடுத்து போனேன். நல்லா நான் வண்டி எஃப்சி இன்சூரன்ஸு புது பேட்ரி நல்ல ரேட் நான் எடுத்துன்னு போட்டேண்ணா. ரொம்ப சந்தோஷமாக நான் உண்மையிலேயே எனக்கு. நான் சேலம் பக்கம் என்ன ஊர் சொன்னீங்க? ஆ ரைட்ண்ணா. பாருங்க சென்னை போகுது பாருங்க வண்டி நச்சுன்னு.
எவ்வளோ சரி
சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துன்னு வண்டி.
புரியல.